ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடம் அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது ஆலயத்தின் 26ஆம் ஆண்டு மயான கொள்ளை மாசி உற்சவ பிரம்மோற்சவத்திற்கு உண்டான சக்தி மாலை அணிந்து விரதம் இருக்கும் அன்பர்களுக்கு உண்டான பதிவு இந்த பதிவு. பலரும் நம்ம திருவிழாவுக்காக வெளி ஊர்களிலும் வெளி மாநிலங்களிலும் இருந்து நிறைய அன்பர்கள் மாலை போட்டு விரதம் இருந்து நம்ம கோயிலிருந்து அம்பாளை தரிசனம் பண்ணுறாங்க. அந்த அன்பர்கள் மாலை எப்படி போடணும் அப்படின்றத பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். வரக்கூடிய மார்ச் 1ஆம் தேதி கொடியேற்றத்தன்னைக்கு எல்லா அன்பர்களும் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்ளலாம். மாலை அணியக்கூடிய அன்பர்கள் மார்ச் 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் எழுந்து தலை குளிச்சுட்டு மஞ்சள் குளிச்சுட்டு மஞ்சள் போட்டு தலை குளிச்சுட்டு விரதம் மேற்கொள்ளணும். அதாவது தலை குளிக்கும் பொழுது அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு குளிச்சுட்டு சிகப்பு அல்லது மஞ்சள் ஆடை உடுத்தி நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமதேவி கோவில்களுக்கோ இல்லை வேறு ஏதாவது அம்பாள் கோவிலுக்கோ போயிட்டு அங்கே இருக்கிற ஐயர் கையிலையோ அல்லது பூசாரி கையிலையோ அல்லது குரு ஸ்தானத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கையாலேயோ அல்லது பெற்றெடுத்த தாயின் கையாலேயோ மாலையை வந்து அணிஞ்சிக்கலாம். அந்த மாலை வந்து சிகப்பு மற்றும் மஞ்சள் நிறமாக இருக்க வேண்டும். அம்பாளுடைய திருவுருவ சின்னம் போட்ட மாலையாக இருக்கணும். இந்த மாலையை அணிஞ்சுக்கிட்டு உங்களால் முடியும்னா ஒரு வேளை உணவை தவிர்த்துட்டு இருங்க. உங்களால் இன்னும் முடியும்னா 2 வேளை உணவை தவிர்த்துட்டு இருங்க. அப்படி என்னால் முடியலன்னா 3 வேளையும் எளிமையான உணவு, அசைவம் தவிர்த்துட்டு வெளி இடத்துல சாப்பிடாம நீங்கள் விரதம் எடுத்து உணவு எடுத்துக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இந்த 10 நாட்களும் அம்பாளை சிரத்தையாக வேண்டி விரதம் மேற்கொண்டு பால் குடம் எடுக்கும் அன்பர்கள், அலகு மற்றும் தீச்சட்டி ஏந்து வழிபாடை பிரார்த்தனையை நிறைவேற்றும் அன்பர்கள் நீங்கள் கோயிலுக்கு வந்து நிச்சயமாக செய்யலாம். தீச்சட்டி என்னைக்கு எடுக்கிறோம் அப்படின்னா 8ஆம் தேதி அன்னைக்கு பெசன்ட் நகர் கடற்கரையிலிருந்து தீச்சட்டி கொண்டு வரும் நிகழ்வு நடைபெறுகிறது. அலகு தரித்தல் நிகழ்வு வந்து மார்ச் 3ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. உதிர அன்னம் மற்றும் உதிரக்கனி சாப்பிடக்கூடிய நிகழ்வு வந்து மார்ச் 10ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதெல்லாம் விளக்கமான பதிவாக என்னோட சேனலை நான் சொல்லியிருக்கிறேன், போய் பாருங்க. எல்லா அன்பர்களும் இந்த திருவிழாவுக்கு கலந்து கொண்டு சக்தி மாலையிலிருந்து எல்லாம் வல்ல ஆதிசக்தி அன்னை ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வருடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி இந்த விழாவிற்கு அழைக்கிறோம். நன்றி. சிவாய நம.